கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. தாயும் தந்தையுமான இறைவா, அழகான இந்த உலகத்தை படைத்தீர். அதில் பறவைகள், உயிரினங்கள், மரம், செடி, கொடிகள், கடல், ஆர், கோள்கள் என எல்லாவற்றையும் படைத்தீர். படைப்பின் சிகரமாக மனிதரை உண்டாக்கினீர். மனிதா, இவை அனைத்தையும் ஆள்வதற்கு இதோ நான் உனக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த உலகத்தை பலுகி பெருகச் செய்ய மனிதனுக்கு ஆற்றலை, அதிகாரத்தை வழங்கினீர். மனிதர்களாகிய நாங்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உமது திருவுளப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது அந்த அதிகாரத்தை சுயநலமாக பயன்படுத்தி இந்த உலகத்தின் அழிவுக்கு நாங்கள் காரணமாய் மாறிப்போயிருக்கிறோமா? ஆண்டவரே, உமது வருகையின் நாள் எப்படி இருக்கும் என்பதை இன்றைய நாளினுடைய இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். உமது இரண்டாம் வருகை எப்படி மாட்சி பொருந்தியதாக இருக்கப் போகிறது, நல்லவர்களை நீர் எவ்வாறு மீட்கப் போகிறீர், அதே நிலையில் தவறு செய்வோரையும் பாவத்தில் இருப்போரையும் நீர் எப்படி தண்டிக்கப் போகிறீர் என்பதையும் தெளிவுபட இன்றைய நாளினுடைய இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். ஆம் ஆண்டவரே, இந்த எச்சரிக்கையான வார்த்தைகளை எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் நாங்கள் வைத்து தியானிக்கவும், மனமாற்றம் பெற்று உமக்குரியவர்களாக வாழவும், உமது சித்தப்படி திருவுளப்படி வாழ்ந்து உமது மாட்சியில் பங்கு பெறுகிற பாக்கியம் பெற்றவர்களாயிருக்கவும் அருள் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.